திமுக ஆட்சி என்றைக்கு வீட்டிற்கு போகுமோ என தமிழக மக்கள் காத்துக் கொண்டிருப்பதாக கூறியுள்ள IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர், தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான IJK தொண்டர்கள் பிரதமர் மோடிக்காகவும் டாக்டர் பாரிவேந்தருக்காகவும் குழுமிருந்தனர். ஆனால் கூட்டத்தில் பங்கேற்க சென்ற டாக்டர் பாரிவேந்தரை தமிழ்நாடு காவல்துறை அனுமதி மறுத்து தடுத்து நிறுத்தியது. இதையடுத்து வேந்தர் தொலைக்காட்சிக்கு நேர்வுரையளித்த IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர், தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான என்டிஏ கூட்டணியின் முதல் பரப்புரை கூட்டம் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும், IJK நிறுவனர் என்கிற முறையில் தாமும் IJK தலைவர் என்கிற முறையில் டாக்டர் ரவி பச்சமுத்துவும் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டார். ஆனால் ஐந்து நிமிடங்கள் தாமதமாக வந்துவிட்டதாக காரணம் கூறி காவல்துறை வேண்டுமென்றே தடுத்துவிட்டதாக குற்றம் சாற்றிய டாக்டர் பாரிவேந்தர், IJK சார்பில் இன்று கூட்டத்தில் பங்கேற்றிருந்தால் தங்களது கருத்துக்களை எடுத்துரைத்திருக்கலாம் என டாக்டர் சுட்டிக்காட்டினார். இதுபோன்ற தேவையில்லாத அராஜகங்கள் தொடர்வதால்தான் திமுக ஆட்சி என்றைக்கு வீட்டுக்கு போகுமோ என தமிழக மக்கள் காத்திருப்பதாக கடிந்துரைத்த டாக்டர் பாரிவேந்தர், என்றைக்குமே திமுக அரசு பாஜக அரசின் செயல்பாடுகளை பாராட்டியது கிடையாது எனவும், மோடி எதிர்ப்பு என்கிற ஒற்றை கொள்கையை வைத்துக் கொண்டு வெளிச்சத்திலேயே இருக்க திமுக நினைப்பதாகவும் இடித்துரைத்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் எனவும் IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல் பிரச்சார கூட்டம் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, தோழமை கட்சி அத்தனை பேரும் மேடையில் ஏற்றுவதாக முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் என் ஐஜேகேயுடைய நிறுவனர் எனக்கும் கட்சி தலைவருக்கும் இந்த மேடையில் இது இருக்கை போடப்பட்டிருக்கிறது. நாங்கள் வந்து ஒரு ஐந்து நிமிடம் லேட்டாக வந்தோம். அதுவும் வேறு எட்நூறு மீட்டர் தான் இது இருக்கு. நான் ஒன்பதரைக்கே வந்துட்டேன். இவங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா ரெண்டரை மணிக்கு வந்தேன். நான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு எனக்கும் மரியாதைக்குரிய பிரதமரோடு இருந்து என் பையன் நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை மேடையில் பேசி இன்னைக்கு என்னுடைய கருத்துக்களை தெளிவுபடுத்தியிருப்பேன் மக்களுக்கு. ஆனால் தேவையில்லாத அராஜகம், காவல்துறை வேண்டுமென்றே இது போன்ற தடைகளை செய்கிறார்கள். என்றாலும் இன்றைய ஆட்சி என்றைக்கு வீட்டுக்கு போகுமோ என்று மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பாயிண்ட் தான் இன்றைக்கு இந்த மாதிரி செய்கிறது. பார்க்கலாம், எவ்வளவு நாளைக்கு ஆட்சி அமைப்பாங்க பார்க்கலாம். நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
அதிமுக கூட்டணி வலுவடையும் சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க. இது திமுக அவர்கள் பல்வேறு விமர்சனம் முன்வைக்கிறாங்க.
அவர்கள் அப்படித்தான் சொல்லுவார்கள்.
எதற்காக?
என்னைக்கு திமுக வந்து மைய அரசை பாராட்டி இருக்கிறாங்க? அவரோட கொள்கையே வந்து தாங்கள் வெளிச்சத்தில் இருக்க வேண்டும். எப்படி வெளிச்சத்தில் இருக்க வேண்டும்? மோடி எதிர்த்து எதிர்த்து, மைய அரசுடைய கொள்கையை எதிர்த்து எதிர்த்து, மைய அரசுடைய செயல்பாடுகளை எதிர்த்து எதிர்த்து இன்னைக்கு அது வெளிச்சத்தில் இருக்க வேண்டும். ஆனால் உண்மை எதுவும்.